தண்டம் ஒரு கையிலே நீறு அவன் மெய்யிலே, தண்டம் ஒரு கையிலே நீறு அவன் மெய்யிலே, கந்தாவென்று சொல்லிவிட்டாய் வந்திடுவான் நொடியிலே. கந்தா என்று சொல்லிவிட்டாய் வந்திடுவான் நொடியிலே. தண்டம் ஒரு கையிலே நீறு அவன் மெய்யிலே. கந்தனுக்கு அரோகரா கடம்பனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா கடம்பனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா பாலனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா பாலனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா கடம்பனுக்கு அரோகரா. தண்டம் ஒரு கையிலே நீறு அவன் மெய்யிலே, கந்தா என்று சொல்லிவிட்டாய் வந்திடுவான் நொடியிலே. தண்டம் ஒரு கையிலே. அன்னை தந்தை துகந்து வந்தான் கோவனாண்டியாய், அன்னை தந்தை துகந்து வந்தான் கோவனாண்டியாய், நமக்கு அருகிடவே இறங்கி வந்தான் பழனியாண்டியாய். என்னை தந்தை துகந்து வந்தான் கோவனாண்டியாய், நமக்கு அருகிடவே இறங்கி வந்தான் பழனியாண்டியாய். மயிலேறி வந்தானே மகையேறி நின்றானே, மயிலேறி வந்தானே மகையேறி நின்றானே, செய்ய கோபம் காட்டி நமது உள்ளம் வென்றானே, செய்ய கோபம் காட்டி நமது உள்ளங்க வென்றானே வென்றானே. கந்தனுக்கு அரோகரா கடம்பனுக்கு அரோகரா, வேகனுக்கு அரோகரா பாகனுக்கு அரோகரா, வேகனுக்கு அரோகரா பாகனுக்கு அரோகரா. தண்டம் ஒரு கையிலே நீறு அவன் மெய்யிலே, காந்தா என்று சொல்லிவிட்டாய் வந்திடுவான் நொடியிலே. தண்டம் ஒரு கையிலே.
ஆறுமுகம் கொண்டவன் அழகு வேலவன், ஆறுமுகம் கொண்டவன் அழகு வேலவன் தன்னை கூறுமடியார்கள் வீணை தீர்க்க வந்தவன். ஆறுமுகம் கொண்டவன் அழகு வேலவன் தன்னை கூறுமடியார்கள் வீணை தீர்க்க வந்தவன். வேலவனை வணங்கினாய் வேதனைகள் தீருமே. வேலவனை வணங்கினாய் வேதனைகள் தீருமே. வேலை வணங்கும் வேலை மட்டும் செய்தாய் வந்தாய் போதுமே. வேலை வணங்கும் வேலை மட்டும் செய்து வந்தாய் போதுமே. கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா. கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா. வேலனுக்கு அரோகரா, பாலனுக்கு அரோகரா. தண்டம் ஒரு கையிலே நீறு அவன் மெய்யிலே கந்தா என்று சொல்லிவிட்டார்.